ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். டிசம்பர் நாலு வியாழக்கிழமை தியானம் எது என்ற தலைப்பில் நாம் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒரு பெரிய ஜென் துறவியிடம் ஒருவர் கேட்டார், சுவாமி, நீங்கள் ஞானம் பெற்ற பிறகு என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? துறவி பதில் சொன்னார், பசித்த போது உணவு உண்கிறேன், தாகம் எடுத்த போது தண்ணீர் அருந்துகிறேன், களைத்த போது உறங்குகிறேன், தோட்ட வேலை செய்கிறேன். எல்லா வேலைகளும் அருமையாகவும் இனிமையாகவும் இருக்கிறது என்றார். ஞானி என்பவர் தேகாத்ம புத்தி அற்று மனம் முழுமையாக ஆத்ம சுரூபத்தில் கரைந்து இறைநிலையில் நிற்பவர். எந்த வேலையும் மனம் ஒன்றி ஆழ்ந்து செய்வதே உண்மையான தியானம். மனம் ஒன்றி செய்யும் போது எல்லா வேலைகளும் தியானமாகிவிடும். உண்பதும் உறங்குவதும் கூட தியானமாக மாறிவிடுகிறது. நான் நான் என்னும் ஆத்மஸ்வரூபமே நாம். இதை பகவான் ரமண மகரிஷி உபதேச உந்தியார் பாடல் நமக்கு தருகிறார். நான் என்னும் சொற்பொருளாமது நாளுமே நானற்ற தூக்கத்து முந்தி பெற நமதின்மை நீக்கத்தால் உந்தி பெற. நான் என்ற சொல் இதயத்தில் எண்ணங்களற்று நமது தூக்கத்திலும் நீங்காமல் இருக்கும் ஆத்மாவாகும். அதுவே நாம். விழித்தவுடன் அகந்தை உணர்வு நான் இந்த உடல் என்று எண்ணங்களை பற்றி கொண்டு உலக விவகாரங்களில் ஜீவிதம் பண்ண கிளம்பி விடுகிறது. மனம் எண்ணங்களாக விரிந்து செயல்பட்டாலும் விழித்தவுடன் தோன்றும் நான் என்னும் எண்ணமே மூல எண்ணமாகும். இதை பகவான் ஒரு பாடலில் நமக்கு தருகிறார். எண்ணங்களே மனம் யாவினும் நான் என்னும் எண்ணமே மூலமா முந்தி பெற யானாம் மனமென்னல் உந்தி பெற. மனம் என்ன கூட்டங்களின் வடிவமானாலும் விழித்தவுடன் எழும் நான் இந்த உடல் என்ற முதல் எண்ணமே மனம் எனப்படும். இந்த எண்ணத்தின் மீது தியானித்தால் மோப்ப நாய் திருடனை காட்டி கொடுப்பது போல அது தன் ஆத்ம சுரூபத்தில் கொண்டு போய் சேர்க்கும். பொதுவாக எப்போதும் நான் நான் எனப்படும் ஆத்மஸ்வரூபமாக இருந்தாலும் நம் கவனம் எண்ணங்கள் மீது செல்வதால் மனம் செய்பவன் செய்யப்படும் செயல் என்று பிளவுபட்டு முழுமையாக செயலாற்ற முடியாமல் போகின்றது. நம் கவனம் நம்மீது திரும்பினால் ஒழிய எந்த செயலும் முழுமை பெறாது. மனம் ஒன்றி செயலாற்றுவது தியானம். தியானம் நம் கவனத்தை உலக விவகாரங்களிலிருந்து திருப்பி நம் இருப்பின் மேல் செலுத்த உதவும் சிறந்த சாதனம். நம் இருப்பே சக்தி சுரூபம், ஆனந்த சுரூபம். வேலையை செய்வதற்கான சக்தி நம் இருப்பிலிருந்தே பெறப்படுகிறது. எனவேதான் ஒருவர் தியான உணர்வோடு எந்த செயலை செய்தாலும் அது முழுமையான சக்தி பெற்று அதன் பயனை கொடுக்கும்.
ஜென் துறவி ஒரு மெய்ஞானி. அவர் எப்போதும் ஆத்ம நிலையில் இருந்து செயலாற்றுவதால் எல்லா செயல்களும் தாமாகவே முழு சக்தியோடு செய்யப்பட்டு முழுமையான பலனை கொடுக்கிறது. செயலை செய்பவன் செய்யப்படும் செயல் என்று இரண்டற்று அதனோடு மனம் ஒன்றி செய்ய வேண்டும். அதுவே தன்மய தியானம் எனப்படும். தானாயிருத்தலே தன்னை அறிதலாம் தான் இரண்டற்றதால் உந்தீபர தன்மைய நிட்டையீது உந்தீபர. அறிபவன் அறியப்படுபவ படுவது என்று இரண்டற்று ஒருமை நிலையில் இருத்தலே தானாயிருத்தல் எனப்படும். அதுவே தன்மய தியானமாகும். பகவான் ரமண மகரிஷி உள்ளது நாற்பது மங்கள பாடலில் ஆத்மா எண்ணங்களற்று இதயத்தில் அதுவாகவே இருக்கிறது என்று உபதேசிக்கிறார். உள்ளதல்லது உணர்வு உள்ளதோ உள்ளபொருள் உள்ளலற உள்ளத்தேல் உள்ளதால் உள்ளமெனும் உள்ளபொருள் உள்ளலவன் உள்ளத்தே உள்ளபடி உள்ளதே உள்ள உணர்வாயாக. எப்போதும் நீங்காத நான் நான் எனும் ஆத்ம உணர்வைத் தவிர வேறு உணர்வு உள்ளதோ? அந்த நிலையான பொருள் எண்ணங்களற்று இதயத்தில் இருப்பதால் உள்ளம் எனப்படும் அந்த நிலையான எண்ணங்களுக்கு எட்டாத அந்த உள்ள பொருளை எண்ணங்களால் எண்ணுவது எவ்வாறு முடியும்? எண்ணங்களற்று அது உள்ளபடி அதுவாக நிற்பதுவே ஆத்மாவை உணர்வதாகும். தானே தானே தத்துவம் இதனை தானே காட்டுவாய் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.